ஆ, எம்ம தாழமும் என்ன நான் தான் நோண்டுவேன். ஆ, எம்ம தாழமா இருந்தா நான் தள்ளி நோண்ட காலை விடு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ.
கோவளம் பீச்சு. ஓகே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா?
அது இல்லை இல்லை, மாமா நீ வாங்கம்மா, நீ காலை வை.
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஆம், இந்த மாதத்தில் டிசம்பரில் மட்டும் கிட்டத்தட்ட அஹ், நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது.
ஆ.
அந்த படங்களில் நான் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பீச்சாண்டு தான் இருக்கேன்.
எடுக்கல எவ்வளவு தரியா? எடுக்கல எவ்வளவு தரா? கையை வச்சு நோண்டக்கூடாது.
நடித்த படங்கள் அப்படின்னா கண்ணகி, இப்போ ரிலீஸ் ஆன படம் கண்ணகி.
ஆ.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நந்திவர்மன் வர்மம்.
நான் தான் நான் தான் ஒன்றரை.
ஆஹ் நந்திவர்மம் பேரை மாற்றி தான் இப்போ வேற பேர் வச்சுருந்தாங்க. ஆமாம், நந்திவர்மன் வர்மன் அப்படின்ற பேரில் இன்னொரு படம் ரெண்டு. அது இல்லாமல் சரக்கு படம், ஆலம்பனா, அயலான், இப்படி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது இந்த மாதத்தில். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இங்கே நான் சும்மா ஒரு லைவுக்காக இங்கேருந்து பீச்சில் இருந்து பீச் பார்த்தீங்கன்னா தெரியும், இது கோவளம்.
அப்படி நோண்டக்கூடாது. அது எப்படி அது கை வச்சு நோண்டாக்கா நீச்சா வந்துக்கூடாது. ஆ, என்ன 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 கையை வச்சு நோண்டக்கூடாது. ஒன்றரை அடி அதுக்கு தானே.
இங்கே கூட்டம் எதுவுமே இருக்காது. சும்மா இங்கே வந்தால் ஒரு ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி மட்டும் தான் இருக்கும்.
என்ன சொல்றா?
கண்ணு கட்டின தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கூட்டமே இருக்காது. பட் இங்கே வரும்போது ஃபேமிலியாக வந்தால் மட்டும்தான் வர முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா?
வரும்.
ஓகே, ரைட். ஃபஸ்ட்டு லைவ் இது. அஹ் உங்கள் அன்பும் ஆதரவும் எப்போதும் வேண்டும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
போதாவது, ஆனா கை வச்சு நோண்டக்கூடாது. நான் தான் சும்மா தரேன்.
அஹ் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ படங்கள் இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. இப்போ ஒவ்வொரு படமாக வருது.
அவங்க நான் எடுத்துறேன்.
அதுவும் டிசம்பரில் தொடர்ந்து கண்ணகி, ஆலம்பனா, சரக்கு, நந்திவர்மன் வர்மன், ஆஹ் அப்புறம் வந்து அயலான், இப்படி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது.
நீ ஒன்றரை அடி வை, நான் எடுக்கிறேன். நீ வைய, நான் எடுக்கிறேன்.
எல்லா படத்துலையும் நான் நடிச்சிருக்கேன்.
ஆ.
ஸோ உங்கள் ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் லைவ்ன்றதுனால ரொம்ப நேரம் போடல, ஒரு சின்ன லைவ் தான் போட்டிருக்கேன். Thank you so much.